வரவு செலவு திட்டத்தில் கிழக்கிற்கும் போதியளவு நிதி, சரியாக புரியாதவர்களை குறை கூறுகிறார்கள், முனீர் முலஃபர் கருத்து என்பதாக அதற்கு கருத்திருப்பதை நாங்கள் தலைப்பிட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. முனீர் முலஃபர் அதனை குறிப்பிட்டிருக்கிறார். வரவு செலவு திட்டத்தில் கிழக்கு மாகாண அபிவிருத்தி உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு போதிய அளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனை புரியாதவர்களே கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக ஆதங்கப்படுகிறார்கள் என்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தேசிய ஒருமைப்பாட்டு பிரதியமைச்சர் முனீர் முலஃபர் பார்லிமன்றத்தில் இதனை சுட்டிக்காட்டியிருந்தார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகின்ற பொழுது பிரதியமைச்சர் இதனை சுட்டிக்காட்டியிருந்தார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், வரவு செலவு திட்டத்தில் வடமாகாணத்துக்கும் மலையகத்துக்கும் அள்ளி வழங்கியிருக்கின்ற அரசு கிழக்கு மாகாணத்தை புறக்கணித்துள்ளதாக பலரும் தெரிவித்து வருகிறார்கள். இந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துபவர்கள் அவர்களது அரசாங்க காலத்து அவர்களுடைய அமைச்சர்கள் பல வருடங்களாக அமைச்சு பதவியில் இருந்த பொழுதும் கிழக்கு மாகாணத்துக்கு எத்தகைய அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டார்கள் என கேட்க விரும்புகிறேன். குறிப்பாக இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் நாட்டிலுள்ள அனைவரையும் உள்ளடக்கி அனைவருக்குமான வரவு செலவு திட்டமாக இது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதான விடயத்தினையே அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.